முத்தாரம் மார் மீது தவழ்கின்றது, எனக்கதில் கொஞ்சம் இடமும் கொடு. ஹாய் Kallikkaatu Kuyil friends, இருக்கிற கொஞ்சம் இடத்துல terrace garden வச்சு அதில் காய்கறி அறுவடை பண்ணுறது பெரிய விஷயம் கிடையாதுங்க. அப்பப்போ க்ளீன் பண்ணி ஒவ்வொரு பட்டத்துக்கும் புது புது செடிகள் நட்டிட்டு இருக்கணும். Terrace garden cleaning part two video தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. நான் வந்துட்டு கொஞ்சம் நல்லா இருக்க செடிகளை ப்ரூன் பண்ணி விட்டு காய்ந்த இலைத்தலைகள்லாம் கட் பண்ணி விட்டுட்டு அறுவடை ஹார்வெஸ்டிங் முடிஞ்ச காய்கறி செடிகளிலிருந்து மண்ணெல்லாம் கொட்டிட்டு அந்த மண்ணில் மிக்ஸ் பண்ணுறதுக்காக மண்புழு உரம், உயிரி உரங்களான ட்ரைகோடர்மா விரிடி, பாஸ்போ பாக்டீரியா, அசோஸ்பைரலம், வேப்பம் புண்ணாக்கு அப்படி பிடிச்சி விடுற இல்லைங்களா, அது வேப்பம் புண்ணாக்கு, இந்த உயிரி உரங்கள்லாம் எடுத்து அந்த மண்ணில் மிக்ஸ் பண்ணிட்டு புதிய மண் கலவையை ரெடி பண்ணி புது செடிகளை நட போகிறேன். இந்த கத்தரி செடி, தக்காளி செடிலாம் கொஞ்சம் நல்லா தான் இருக்குது, ப்ரூன் பண்ணி விட்டுட்டேன்.
ஏனுங்கக்கா ஒரு தட்டு மண்ணை கொட்டினீங்க, பரவாயில்ல மண்ணு கொண்டாந்து கொட்டுவீங்கன்னு நானும் எட்டி எட்டி பார்த்தேன். ஒரு தக்காளி நாற்று முளைச்சி மண்ணு ரொப்புவீங்கன்னு பார்த்தா கிணத்துக்குள்ள இருக்கிற மாதிரி கிடக்கிறேன். எப்படியோ முக்கி தக்கி உசுறு பொழைச்சி ஒரு அஞ்சடிக்கு வளர்ந்து போட்டேன். விசுக்குன்னு மண்ணை ரொப்புங்கக்கா, பூ பிஞ்சோட காத்துட்டு இருக்கிற எப்ப மண்ணை நீ வைப்பேன்னு. அங்க பாருங்க பக்கத்தால அவ எம்புட்டு பூ பிஞ்சோட சும்மா கொழு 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 கொழுன்னு இருக்கா. என்னைய நீங்க கண்டுக்கிடவே இல்லை. நீங்களும் இன்னைக்கு மண்ணு வைப்பீங்க நாளைக்கு மண்ணு வைப்பீங்கன்னு பார்த்தா இப்ப வீடியோ போட்டுட்டு இருக்கிறீங்க. போங்கக்கா.
சாரிம்மா சாரிம்மா, ஆமாங்க, மண் ஒரு தட்டு கொட்டிட்டு அதுக்கப்புறம் திரும்ப மண்ணு கொட்ட மறந்துட்டு அடுத்தடுத்து பார்த்துக்கலாங்கிறப்ப ஒரு தக்காளி கன்று வந்து இன்னைக்கு அஞ்சடிக்கு வளர்ந்துருச்சு. இன்னைக்காவது மண்ணு கொட்டணும். இந்த மாதிரி நம்ம எந்த சத்துக்களுமே கொடுக்காட்டியும் அந்த செடிகள் வந்துட்டு முளைச்சி பூக்கள் வச்சு காய்கள் கொடுத்துட்டே தான் இருக்கும். இந்த முருங்கை மரம் பாருங்க, நூற்றுக்கணக்கான காய்கள் வருடம் முழுவதும் காய்ச்சிக்கிட்டே இருக்குன்னு சொல்லி நான் ஏற்கனவே நிறைய வீடியோ போட்டிருக்கேன். அந்த நூறு காய்கள் ஹார்வெஸ்ட் பண்ண பிறகு ஒரு சத்து நான் கொடுக்கல, நாளைக்கு கொடுக்கலாம் நாளைக்கு கொடுக்கலாம்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டே இருக்கேன். ஆனால் இவங்க பாருங்க, வழக்கம் போல அளவுக்கு அதிகமாக பூக்கள் வச்சது மட்டும் இல்லாமல் அங்கங்கே வந்து பிஞ்சுகளை வச்சு எனக்கு காய்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த பூக்கள் எல்லாம் அப்படியே பிஞ்சுகளாக மாறி காயாக வரணும் அப்படின்னா திரும்ப நான் வந்து உயிர் சத்து கொடுத்து ஆகணுங்க. இப்போ நான் மண் ரெடி பண்ணுறேன் இல்லைங்களா, அப்போவே இவங்களுக்கு தனியாக உரம் ரெடி பண்ணி கொடுக்கலான் இருக்கேன். எவ்வளோ பூக்கள் இருக்குது பார்த்தீங்க, குட்டி குட்டி பிஞ்சுகளும் இருக்குது. இந்த பிஞ்சுகள் எல்லாமே காய்களாக மாறணும்னா நம்ம அப்பப்போ உரம் சத்து வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணுங்க. சாரிம்மா, அந்த தக்காளி செடிக்கும் இந்த முருங்கை மரத்துக்கும் நான் கண்டிப்பாக வந்து சத்துக்களை கொடுக்கறது மட்டும் இல்லைங்க, எல்லா செடிகளுக்கும் இதே மாதிரி நீங்கள் ஊட்டச்சத்தை கொடுத்துக்கிட்டு உங்கள் கார்டன் அப்பப்போ க்ளீன் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்கள் மாடி தோட்டம் சூப்பராக காய்க்கும். பிடிச்சிருக்கா?
எனக்கு ஃப்ரெண்ட்ஸ், தைப்பட்டத்துக்கு புதுச்செடியை நட்டு விடுற வரைக்கும் terrace garden cleaning video part one part two part த்ரீன்னு வந்துகிட்டே தான் இருக்கும். பார்க்கணும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
சப்ஸ்கிரைப், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க.